இடங்கள்ல இப்படி வந்த புதிய இளைஞர்களை வந்து நிர்வாகிகளாக மாற்றி இந்த ஜூன் மாதத்திலிருந்து செப்டம்பர் சிவகங்கை, அந்த மாதிரி திருநெல்வேலி, காயல்பட்டினம், என்ன சொல்றது, கன்னியாகுமரி செயல் திட்டத்தினுடைய தேவையை நாம் எடுத்து சொல்லிவிட்டோம். இந்த சமூகத்தினுடைய நிலையை நாம் எடுத்து சொல்லிவிட்டோம். களத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய கடமையும் பொறுப்பும் உங்களுக்கு இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் செய்யலாமா? அஸ்ஸலாமு அலைக்கும். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முன்மாதிரி முஸ்லிம் இளைஞர்கள் என்கின்ற கூட்டத்திலே கலந்து கொள்ளும்படி சொல்லிக் கொள்கிறோம்.
கூட்டம் வரகனேரி பள்ளிவாசலில் நடைபெற்று முடிந்திருக்கிறது. உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி கவாய் அவர்களுடைய தலைமையில் தற்போது நடந்து முடிந்திருக்கக்கூடிய வக்பு வாரிய திருத்த மசோதா சம்பந்தமான வழக்கு குறித்து மிக முக்கியமான தீர்மானங்கள் இதில் நிறைவேற்றப்பட்டு இருக்கிறது. இந்த தீர்ப்பின் முடிவு இஸ்லாமியர்களுக்கும் நியாயத்தின் அடிப்படையிலும் அமையும் என்று நாங்கள் நம்புகிறோம். வக்பு சொத்துக்களை பாதுகாக்கக்கூடிய வகையில் இந்த தீர்ப்பு அமையும் என்று நாங்கள் நம்புகிறோம். ஒருவேளை அந்த தீர்ப்பு அதற்கு மாற்றமாக இருக்கும் பட்சத்தில் ஜனநாயக ரீதியாக எங்களுடைய உரிமைகளை அடைவதற்காக தொடர்ச்சியாக எங்களுடைய போராட்டங்களை நாங்கள் நடத்துவோம். நீதித்துறையின் மூலமாகவும் மக்கள் மன்றங்களின் வழியாகவும் எங்களுடைய கோரிக்கைகளை முன்வைப்போம். இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை அபகரிக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசினுடைய முயற்சியை நாங்கள் ஒரு காலத்திலும் வெல்ல விடமாட்டோம். இறுதி வரை எங்களுடைய போராட்டம் தொடரும் என்கின்ற ஒரு தீர்மானம் இதில் நிறைவேற்றப்பட்டு இருக்கிறது. இரண்டாவதாக, RTE என்று அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இலவச கல்வி திட்டத்தின் அடிப்படையில் தமிழகத்தில் இன்னும் அதற்கான அறிவிப்புகள் வெளிவராமல் இருக்கிறது. ஒன்றிய அரசாங்கம் இதற்கான நிதியை கொடுக்காமல் தாமதப்படுத்தக்கூடிய காரணத்தினால் நாங்கள் அதை நடைமுறைப்படுத்தவில்லை என்று தமிழக முதலமைச்சரும் அமைச்சர்களும் சொல்லி வருகிறார்கள். ஆனால் மக்கள் பாதிக்கப்படக்கூடிய சூழலை கருத்தில் கொண்டு ஒன்றிய அரசாங்கம் பொருளாதாரத்தை தந்தாலும் தராவிட்டாலும் தமிழக அரசாங்கமே அந்த செலவுகளை ஏற்று உடனடியாக RTE சம்பந்தமான அறிவிப்புகளை வெளியிட வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் நாங்கள் வைத்துக் கொள்கிறோம். ஒன்றிய அரசாங்கம் மாநில அரசுகளை கையேந்தக்கூடிய நிலையில் பிச்சைக்காரர்களை போன்று நடத்துவது ஒன்றிய அரசாங்கத்திற்கு அழகில்லை. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்காத ஒரு செயல், தங்களுடைய உரிமைகளை அவர்களிடமிருந்து பறிக்கக்கூடிய செயலாக நாங்கள் காண்கிறோம். இதை நாங்கள் வன்மையாக கண்டித்தும் இங்கே தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறோம். மேலும் எதுவும் கேள்விகள் இருந்தால் நீங்கள் கேளுங்க. வக்பு சட்டத்தை பொறுத்தவரையில் இதற்கு முன்னாடி இருந்த சஞ்சய் கண்ணா அவர்களுடைய அமர்வு அரசாங்கம் கொண்டு வந்திருந்த அந்த சட்டத்திற்கு இடைக்கால தடையை விதித்து இருக்கிறது. அரசாங்கத்தின் கைகளில் இருக்கக்கூடிய வக்பு நிலங்களை மீண்டும் வக்பு நிலங்களாக, அதாவது வக்பு நிலங்களை அரசாங்க நிலங்கள் என்று அபகரித்துக் கொள்வதற்கு முயற்சிக்கக்கூடிய அந்த நடைமுறைகளை தடுத்து நிறுத்தி இருக்கிறது. சர்வேயர்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பறித்திருக்கிறார்கள், அது தடுத்து நிறுத்தப்பட்டு இருக்கிறது. வக்பு வாரியத்தில் ட்ரிபியூனலினுடைய அதிகாரங்கள் பறிக்கப்பட்டு அது கலெக்டர்களுக்கு மாற்றப்பட்டிருப்பதெல்லாம் தடுத்து நிறுத்தப்பட்டு இருக்கிறது. அந்த நடைமுறை அந்த தீர்ப்பு வரக்கூடிய வரை தொடரும் என்கின்ற ஒரு சூழல் இருக்கிறது. இதே நடைமுறை தொடர்ச்சியாக இருக்கும் பட்சத்தில் சிறந்தது. ஒருவேளை அவ்வாறு இல்லை, வேறு மாற்று தீர்ப்புகள் வரக்கூடிய நேரத்தில் நாங்கள் மேல்முறையீடுகள் செய்வோம். ஜனநாயக ரீதியாக மக்கள் மன்றத்தில் இந்த செய்திகளை கொண்டு போய் சேர்ப்போம். அதை விட இன்னும் முக்கியமாக இன்னொரு கோரிக்கையை நாங்கள் தமிழக அரசாங்கத்திற்கு வைத்துக் கொள்ள வருகிறோம். வக்பு வாரிய திருத்தத்தை அடுத்து, அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களினுடைய கல்வி, வேலைவாய்ப்பு ஆகிய அந்த பிரதிநிதித்துவம் என்பது மிக குறைவாக இருந்து கொண்டு இருக்கிறது. இதற்கு முன்னர் இருந்த திமுக அரசாங்கம் தான் 3.5% இடஒதுக்கீட்டை இஸ்லாமியர்களுக்கு தந்தார்கள். ஆனால் இஸ்லாமியர்களுடைய சதவீதம் என்பது தமிழகத்தில் ஏறக்குறைய 10% இருக்கிறது. அதனால தான் நாங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பை அதிக சீக்கிரமாக நடத்தி முடிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் நாங்கள் வைக்கிறோம். அது தாமதமாகக்கூடிய பட்சத்தில் குறைந்தபட்சம் 5% இடஒதுக்கீடாக இஸ்லாமியுடைய இடஒதுக்கீட்டை அதிகரிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை பல ஆண்டு காலமாக நாங்கள் திமுக அரசாங்கத்திற்கு வைத்து வருகிறோம். சமீபத்தில் வந்திருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் அவர்களினுடைய அந்த அரசாங்கத்திற்கும் கூட நாங்கள் இந்த கோரிக்கையை 3 தடவைக்கும் அதிகமாக வைத்திருக்கிறோம். எங்களுடைய நிர்வாகிகள் நேரடியாக சந்தித்திருக்கிறார்கள். 2026 தேர்தலை சந்திக்கக்கூடிய திமுக அரசாங்கமும் இந்த தமிழகமும் இந்த கோரிக்கையை எங்களுக்கு நிறைவேற்றி கொடுத்து சந்திக்குமேயானால் இஸ்லாமியர்கள் திமுகவிற்கு பெருவாரியாக ஓட்டளிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். ஒருவேளை அந்த கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்றால் மக்கள் மாற்று விஷயங்களை நோக்கி சிந்திக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்திவிடக் கூடாது என்கின்ற ஒரு அறிவுரையையும் நாங்கள் இங்கு ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திமுக அரசாங்கத்திற்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம்.
இப்போ 4 ஆண்டு முடிய போது, 5-6 தேர்தல் வரக்கூடிய சமயம் இருக்குது. இதுவரை நிறைவேற்றலை இடஒதுக்கீடு.
ஆமாம்
அதை பற்றி முதலமைச்சர் எதுவும் பேசவும் இல்லை.
ஆமாம்,
இதை நீங்கள் இப்போ வரக்கூடிய தேர்தலில் வந்து என்ன செய்ய போறீங்க?
இல்லை, நம்ம நேரடியாக சந்தித்து கோரிக்கை வைக்கக்கூடிய நேரத்தில் நாங்கள் அதை நிறைவேற்றுவோம் என்கின்ற ஒரு வாக்குறுதியை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இதுவரை அவர் சொன்ன சில விஷயங்களை அழகிய முறையில் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறார். இதையும் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை அழுத்தம் திருத்தமாக சொல்கிறோம். இது ஒரு அமைப்பினுடைய கோரிக்கை இல்லை. இது தௌஹீத் ஜமாத்தோ தமுமுகவோ எஸ்டிபிஐயோ வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை இல்லை. இது இஸ்லாமிய சமூகத்தினுடைய கோரிக்கை. ஒவ்வொருவரும் களத்தில் இந்த பிரச்சனையை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். 60-70 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த நாட்டிலே நன்றாக படித்திருந்த ஒரு சமுதாயம் அதற்கு பிறகு இந்த இடஒதுக்கீடுகள் பறிக்கப்பட்ட காரணத்தினால் கல்வியை இழந்திருக்கிறது. இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக கல்வியை நாங்கள் தூக்கி எறிந்தோம். மற்ற சமுதாயங்கள் எல்லாம் படிக்கக்கூடிய நேரத்தில் ஆங்கிலேயர்களுடைய கல்வி எங்களுக்கு தேவையில்லை என்று சுதந்திர போராட்டத்திற்காக கல்வியை துறந்த ஒரு சமுதாயம் இஸ்லாமிய சமுதாயம். இது வரலாற்றில் பதியப்பட்டிருக்கக்கூடிய உண்மை.
கல்வியை இழந்த காரணத்தினால் இன்றைக்கு அதிகாரத்தில் இல்லாமல் இஸ்லாமிய சமுதாயம் என்பது சிரமப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் இஸ்லாமிய சமுதாயம் மிகப்பெரிய பிற்போக்குத்தனமான நடைமுறைகளுக்கு இங்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களால் தள்ளப்படுகிறது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் கிரவுண்டில் இருக்கக்கூடிய மக்களினுடைய எதிர்பார்ப்பு கல்வியில், வேலை வாய்ப்பில் அவர்களுக்கு உண்டான அதிகாரம். அந்த அதிகாரத்தை அவர்கள் கொடுத்து விடுவார்களே ஆனால் இது இயக்கங்களினுடைய கோரிக்கையை நிறைவேற்றியதாக ஆகாது, களத்தில் இருக்கக்கூடிய மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றியதாக ஆகும். திமுக அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவை இது பெற்றுத்தரும் என்கின்ற ஒரு அறிவுரையை நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம்.
வக்பு சொத்துல வந்து ஏழை மக்கள் பயன்பெறல, ஆளுங்கட்சிகள் தான் குறிப்பாக பயன்பெறுது. அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அவர்கள் தகுந்த வக்பு வாரிய தலைவர்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. அதை சட்ட திருத்தம் கொண்டு வந்தால் தான் சரிப்படுத்த முடியும்.
இப்போ ரெண்டு கண்ணு இருக்குன்னு சொன்னீங்கன்னா அந்த ரெண்டு கண்ணில் ஒரு கண்ணில் குறை இருக்குன்னு வச்சுக்கிடுங்களேன், அந்த குறையை தான் சரி பண்ணணுமே தவிர ஒரு கண்ணு தான் சரியில்லையே ரெண்டு கண்ணையும் குருடாக்கிடுவோம்னு சொல்லி நினைச்சா அது எவ்வளோ பெரிய முட்டாள்தனமான ஒரு செயல்பாடு. ஏறக்குறைய அப்படிப்பட்ட ஒரு செயல்பாடு தான் இது. வக்பு வாரியத்தில் முறைகேடுகள் இருக்குதான்னு சொல்லி கேட்டால் எல்லா சட்டத்திட்டங்களிலும் எல்லா வாரியங்களிலும் இருக்கக்கூடிய முறைகேடு இதுலையும் இருக்குது. வாரியம் என்பது வக்பு வாரியத்திற்கு மட்டுமில்லை, ஆயிரக்கணக்கான வாரியங்கள் இருக்குது. எல்லா வாரியங்களும் எந்த ஊழலும் இல்லாமல் செயல்படுதா? மனிதர்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறார்களோ அங்கே ஊழல் இருக்கும். ஊழலை தடுப்பதற்கான நடைமுறையை இவர்கள் செய்ய வேண்டுமே தவிர்த்து ஒட்டுமொத்தமாக அந்த வாரியத்தை இழுத்து மூடுவதற்குண்டான வேலையை செய்யக்கூடாது. இந்த வக்பு வாரிய திருத்த சட்டம் என்பது மறைமுகமாக இல்லை, நேரடியாகவே வக்பு வாரியத்தை இழுத்து மூடுவதற்கான ஒரு நடைமுறை. அதை சம்பந்தமாக ஏராளமான தகவல்கள் எங்களுக்கு இருக்கு. நீங்க கேட்டீங்கன்னா பதில் சொல்லுவோம். வக்பு வாரியத்திற்கென்று கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிதியை இவர்கள் குறைக்கிறார்கள். வக்பு வாரியத்தினுடைய சிஇஓவை நீக்குவதற்கான அதிகாரத்தை இவர்கள் கொடுக்கிறார்கள். வக்பு வாரியத்தில் இஸ்லாமியர் அல்லாதவர்கள் பாதிக்கும் அதிகமாக இடம்பெறுவதற்குண்டான வகைகளை செய்கிறார்கள். அரசாங்கத்தினுடைய கட்டாயமாக வக்பு வாரியத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி நடுநிலையாக இஸ்லாமியர்களே அவர்களுடைய சொத்துக்களை நிர்ணயித்துக் கொள்வதற்கான நடைமுறைகளை நீக்குகிறார்கள். இது இஸ்லாமியர்களுக்கு மட்டும் கொடுக்கப்பட்ட உரிமை இல்லை. அறநிலையத்துறை என்று ஒன்று இயங்குகிறது. அறநிலையத்துறையிலிருந்து மேலிருந்து கீழே இருக்கக்கூடிய எல்லா அதிகாரங்களுக்கும் இஸ்லாமியர்கள் வர முடியாது. இந்துக்களை தவிர்த்து வேறு யாரும் வர முடியாது. நர்கிஸ்கான் என்கின்ற ஒரு பெயரில் ஒரு ஹிந்து ஒருவர் தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய ராஜகோபால சுவாமி கோயிலுக்கு அறங்காவலராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஹெச் ராஜா அதை கேள்விக்குள்ளாக்கினார். அவர் ஒரு ஹிந்துவாகத்தான் இருக்கிறார். அவருடைய தந்தையினுடைய பெயர் தங்கராஜ். அவர் ஹிந்துவாகத்தான் வாழ்கிறார். அப்படி வாழக்கூடியவர் அவருடைய பெயர் நர்கிஸ்கான் என்பது இருப்பதற்காக வரக்கூடாது என்று சொல்லக்கூடிய பிஜேபியினுடைய நபர்கள் எவ்வாறு வக்பு வாரியத்திற்குள் இஸ்லாம் அல்லாதவர்களை கொண்டு வர முயற்சிக்கிறார்கள்? இது இரட்டை நிலைப்பாடு. இது ஒரு பிற்போக்குத்தனமான நடவடிக்கை. இது ஒரு பாசிசத்தினுடைய வெளிப்பாடாக நாங்கள் பார்க்கிறோம்.
இடஒதுக்கீடு சம்பந்தமாக அறிவிப்பு செய்யலைன்னா உங்களோட நிலைப்பாடு என்ன?
இல்லை, அந்த நேரத்தில் மக்கள் முடிவு செய்வார்கள். இடஒதுக்கீடு சம்பந்தமான அறிவிப்பு வரும் என்று நாங்கள் நம்புகிறோம். அதை நோக்கி இந்த ஆளும் அரசாங்கம் செல்லும் என்று நாங்கள் நினைக்கிறோம். மக்களினுடைய குரல்களை கேட்கக்கூடிய அரசாங்கமாக இதுவரை இது இருந்திருக்கிறது, இனியும் இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த சமூகத்தில் அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மக்களினுடைய குரல், எங்களுடைய குரல் வெளியே வருவதற்கான வாய்ப்புகளே இல்லை. மற்ற எல்லா சமூகங்களும் உயர்ந்த நிலையில் இருந்தவர்களுடைய குரல்களை ஆளும் வர்க்கத்தின் அருகாமையில் என்று சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய நேரத்தில் எந்த விதமான அதிகாரத்திலும் இல்லாமல் அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களினுடைய கோரிக்கையை இந்த அரசாங்கம் காது கொடுத்து கேட்கும், அதை நடைமுறைப்படுத்தும் என்று நாங்கள் நம்புகிறோம். எளிய மக்கள் அவர்களுக்கு ஓட்டளிக்க வேண்டும் என்றால் அவர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவது கட்டாயம் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
தமிழகத்தில் மாநில
பாலியல் குற்றங்கள், பாலியல் குற்றங்கள் ஒரு சில ஜட்ஜ்மெண்ட் இருந்தாலும் அடுத்தது ஒரு பக்கத்து ஆரம்பிச்சு மற்ற ஒரு நிலை இருக்குது. சட்ட ஒழுங்கு பிரச்சனை எப்படி பார்க்குறீங்க?
இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையை பொறுத்தவரையில் எதிர்க்கட்சிகள் சில பேர் அரசியல் செய்கிறார்கள். பொதுவாக திமுக அரசாங்கத்தில் வந்து நிறைய குற்றங்கள் நடக்கிறது மாதிரியும் அவர்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி நடக்காத மாதிரி நடக்கிறாங்க. நாம் அரசியல் கட்சி கிடையாது. நம்ம என்ன இருக்குதோ இருக்கிற மாதிரி சொல்லுவோம். புள்ளி விவரங்களுடைய அடிப்படையில் குற்றங்கள் கூடியிருக்கிறது, குறைந்திருக்கிறது என்று அவர்கள் நிரூபிப்பார்களே ஆனால் அதுக்குள்ளே நம்ம போகலாம். NCRB வந்து வருஷம் வருஷம் டேட்டா வெளியிடுறாங்க, இந்த வருஷம் எவ்வளோ குற்றங்கள் ஜாஸ்தியாக இருக்குது, குறைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. அந்த அடிப்படையில் உண்மையிலேயே எதிர்க்கட்சிகள் வந்து திமுக அரசாங்கத்தில் வந்து போன வருஷத்தை விட குற்றங்கள் கூடியிருக்கு என்று நிரூபிப்பார்களே ஆனால் அதை நாம் ஒத்துக்கொள்ளலாம், அவர்கள் எதிர்த்து கேள்வி கேட்கலாம். அதை தாண்டி பாலியல் குற்றங்கள் என்பதும் கொலை என்பதும் தனிநபர்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய சண்டை என்பதும் தொடர்ச்சியாக நடக்கும். அதை கட்டுப்படுத்த வேண்டும். சட்டம் குறித்த ஒரு விழிப்புணர்வை, சட்டம் குறித்த ஒரு அச்சத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தக்கூடிய வகையில் நீதிமன்றங்கள் வேகமாக அந்த வழக்குகளை விசாரித்து தீர்ப்புகளை வழங்க வேண்டும். சட்டம் ஒழுங்கை நடைமுறைப்படுத்தக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய அந்த காவல்துறை என்பது பாரபட்சம் இல்லாமல் லஞ்ச லாவண்யங்களுக்கு அப்பாற்பட்டு ஒழுங்காக நடைபெறுவார்களே ஆனால் எந்த ஆட்சி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்கள் மத்தியில் இந்த குற்றங்கள் குறையும், பாலியல் குற்றங்கள் குறையும் என்று நாங்கள் நம்புகிறோம்.